இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Siragadikka Aasai serial Vijay தொலைக்காட்சியில் ஆரம்பித்த நாள் முதல்ல இருந்து டிஆர்பியில் மாஸ் செஞ்சுட்டு வருது. இன்னைக்கான எபிசோடில் மீனா கிரிஷ் படிக்கிற பள்ளிக்கு பூ டெக்கரேஷன் விஷயத்துக்காக போகிறாங்க. அங்கே வழக்கம் போல் சிந்தாமணி வராங்க. ரெண்டு பேருக்கும் வழக்கம் போல் வாக்குவாதம் ஏற்பட மீனா தெளிவாக யோசிச்சு இந்த ஆர்டரை சிந்தாமணிக்கு நஷ்டத்தோட கிடைக்கிற வகையில் செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி மனோஜ் கிரிஷ் இருக்கிற பள்ளிக்கு தான் போறாரு அப்படின்னு தெரிஞ்சதும் ஒரு நாடகம் போடுறாங்க. இந்த நிலையில சிறகடிக்க ஆசை serial நடிகர் ஒரு புதிய பைக் வாங்கியிருக்காரு. இந்த தொடர்ல முத்துவோட தோழனா நடிச்சிட்டு வர செல்வம் அப்படின்ற பழனியப்பன் ஒரு புது யமஹா பைக் வாங்கியிருக்காரு. இதை அவரே தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல புதிய பைக் கூட இருக்கிற போட்டோவை வெளியிட்டிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.